Hi YT property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 100% ரெசிடென்சியல் ஜோனில் investment type or ready to construction start பண்ணாலும் ஒரு குறைந்த விலையில் தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியை பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரசான்கழனி வேடந்தாங்கல் நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு Resale property. ஒரு லே அவுட்லேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கி அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து டைரெக்டாக ரீசேல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி 9 சென்டாக பிரிஞ்சிருக்கு. 3 3 சென்டாக 1308 சதுர அடி ஸ்கொயர் ஃபீட்டை வந்து அதே மாதிரி 3 3 சென்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு லே அவுட் பேஸ்டு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சிஎம்டி அப்ரூவல்லையே இந்த ப்ராப்பர்ட்டி கிளியர் டைட்டிலில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இந்த மூணு ப்ராப்பர்ட்டியுமே K27, K28, K29 இந்த மூணு பிளாட்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 29 நீள அடியாக வந்து கொடுத்துருக்காங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக பேங்க் லோன் போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். பர் ஸ்கொயர் ஃபீட் 3400 ரூபா நெகோசியேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ லே அவுட் வந்து 2-3 ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் போயிட்டு ரேட் விசாரிச்சுட்டு கூட வந்து டேரெக்டாக இந்த லே அவுட்டில் வந்து பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின டைரக்ட் மீட்டிங், சிட்டிங், லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குங்கிறத பற்றின முழு தகவலையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. அரசான்கழனி ஆன் மெயின் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அரசான்கழனியில் இருந்து ஒரு 500 மீட்டர் உள்ளே வந்து புதுசாக லே அவுட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே பர் ஸ்கொயர் ஃபீட் 6000 பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து இது ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால இதுவுமே சிஎம்டி அப்ரூவ்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு 3400 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு OMR ECR connectivity இருக்குது. தாளம்பூர் வழியாக கண்டிகை ரோடு வந்து கூடுவாஞ்சேரி அந்த கனெக்டிவிட்டியும் இருக்குது. So transport facilities plus commercial ஃபெசிலிட்டிஸோட இந்த ப்ராப்பர்ட்டி சிறந்த முறையில் ரீசேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான தொடர்ந்து ஏகப்பட்ட கமர்ஷியல் அண்டு ரெசிடென்சியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ப்ராப்பர்ட்டிஸை வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா YT properties YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்ககிட்ட இருக்குது, அதாவது கிளியர் டைட்டிலில் உங்ககிட்டையும் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை நீங்கள் ரீசேல் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளில் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலையூரில் வந்து வருது. இப்போ தாம்பரம் சேலையூர் ஒரே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுங்கிறதுனால சேலையூரில் அமைஞ்சிருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா லீகல்லாம் செக் பண்ணிவிட்டு, ஸோ ஒரு கிளியர் டைட்டிலில் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஸ்கெட்சை வந்து வீடியோலேயே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்கெட்சை பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த லேஅவுட்டோடைய டைமென்ஷன்ஸ், அப்புறம் அதோட ஃபேஸிங்ஸ், ரோடு சைஸு என்ன மாதிரியான அப்ரூவலில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுற வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. YT ப்ராப்பர்ட்டியிலேருந்து யாசர் தாரிக்.